أشهد أن لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இஸ்லாம் என்பது அல்லாஹுவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மிகவும் சிறந்த ஒரு மார்க்கம் என்று அல் குர்ஆனும் ஹதீஸும் எமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இந்த நிலையில் மேற்கத்திய நாடுகளில் இன்று இஸ்லாம் குறித்த மோசமான கருத்துகளும் அதற்கான எதிர்ப்பு போராட்டங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு சென்றாலும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற விதங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதான் செல்லுகின்றது. அண்மையில் அரபு நாடு ஒன்றில் பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த 7 பெண்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி பலரை நெகிழ வைத்திருக்கிறது. அல்லாஹ் யாருக்கு மார்க்கத்தில் நலவை கொடுக்க வேண்டும் என்று நாடுகிறானோ அவர்களுக்கே அல்லாஹ் இஸ்லாத்தினுடைய நேர்வழியை அவர்களுக்கு கொடுக்கின்றான். அல்லாஹ் எம் அனைவருக்கும் போதுமானவர்.